நண்பர்கள் அனைவர்களுக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, PM member last week withdrawal கொடுத்தவங்க myv3யில் பேமெண்ட் வாங்கினவங்களுடைய ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட்டு நான் உங்களுக்கு வைக்கிறேன், பாருங்கள். நேற்று சோசியல் மீடியாவில் நிறையா உங்களுக்கு வந்து நெகட்டிவாக myv3 பற்றி நெகட்டிவாக நிறைய பேர் யூடியூப்லேயும் சரி சேனல்ஸ்லேயும் சரி myv3 பற்றி நிறைய நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எம்டியோட பாலிசி எப்பயுமே என்னென்னா, சொல்ல மாட்டார், செய்வார். நேற்று எல்லாமே யோசிச்சிருப்போம், என்னடா இவ்வளோ நெகட்டிவாக மெசேஜ் வருது, எம்டி என்ன பேசலையே அப்படின்னு. எம்டி பேசலை, ஆனால் இன்றைக்கி செஞ்சு காட்டிட்டாரு. பிஎம் withdrawal போட்ட அனைவருக்கும் இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ளே பேமெண்ட் வந்துடும். செக் பண்ணி பாருங்கள். என் டீமில் வந்தவங்க, என்னுடைய நண்பர்கள் குரூப்பில் வந்தவங்களுடைய withdrawal proof வந்து உங்களுக்கு நான் மேலே ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பாருங்கள். ஸோ myv3 ஆட்ஸில் எம்டி பொறுத்த வரைக்கும் சொல்ல மாட்டார், ஆனால் செய்வார். இப்போ புதுசாக என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, CM member, silver member, diamond member எல்லாமே withdrawal கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த withdrawal கொடுக்கறதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ஓடிபி வரல அப்படி சொல்கிறாங்க. நானும் சிஎம் தான், எனக்கு ஓடிபி வரல அப்படிங்கிறாங்க. சில பேர் கேஒய்சி ஃபில் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. ஓடிபி வரல அப்படிங்கிறதுக்கு ரீசன் வந்து நிறைய இருக்குது. ஒன்று வந்து நம்ம லாஸ்ட் இயர் டிசம்பர்லேயே நம்ம வந்து 50 லட்சம் மெம்பர் வந்து நம்ம தாண்டிட்டோம். நம்ம ஆப்பை யூஸ் பண்ணுறவங்க 50 லட்சம் பேர். அந்த 50 லட்சம் பேரை withdrawal கொடுத்தா சிஸ்டம், ஐ மீன் சர்வரில் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். அதனால் ஓடிபி உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இன்றைக்கி போடுங்க, இல்லைன்னா நாளைக்கு கூட withdrawal போடுங்க. உங்களுக்கு ஒரு 4-5 நாள் பேமெண்ட்டு வந்து தள்ளி வரப்போகுது, அவ்வளோதான். ஸோ ஓடிபி வரலன்னு யாரும் பேனிக் ஆக வேணாம், கண்டிப்பாக ஓடிபி வரும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து ஃபெயிலியர் அப்படின்னு வரும். இந்த ஃபெயிலியர் வரத்துக்கு என்ன ரீசன்னா, உங்களுக்கு மார்ச் மாதம் withdrawal போட்டிருப்பீங்க. தெளிவாக கேட்டுக்குங்க. மார்ச் மாதம் withdrawal போட்டிருப்பீங்க. உங்களுக்கு கிளாக் சிம்பிள் தான் இருக்கும், தம்ஸ்அப் சிம்பிள் வந்திருக்காது.
தம்ஸ் அப் சிம்பிள் வராத, கிரெடிட் ஆகாத அமௌண்ட்டு உங்களுக்கு வேலெட்டில் இருந்ததுன்னா உங்களால் அடுத்த withdrawal போட முடியாது. அது ஆப் வந்து அலோவ் பண்ணாது. ஸோ உங்களுக்கு அமௌண்ட் டைப் பண்ணுவீங்க, கீழே மொபைல் நம்பர் டைப் பண்ணுவீங்க, ஓடிபி வரும், நீங்கள் ஓடிபி போடுவீங்க. ஆனால் உங்களுக்கு மேலே ஃபெயிலியர் அப்படின்னு தான் வரும். இதுக்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே போட்ட அமௌண்ட்டு உங்களுக்கு இந்த வீக்லேயோ இல்லை அடுத்த வீக்லேயோ கண்டிப்பாக க்ரெடிட் ஆயிரும். நீங்கள் க்ரெடிட் ஆன வாட்டி தான் நீங்கள் அடுத்த withdrawal போட முடியும். சப்போஸ் நீங்கள் மார்ச் மாதம் withdrawal போடலை அப்படின்னா நீங்கள் இன்றைக்கோ நாளைக்கோ withdrawal போட்டுக்குங்க. withdrawal போடுறதும் உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா, ஓடிபி ப்ராப்ளம் வந்ததுன்னா, ஆப்பு மேபி உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்ததுன்னா நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓடிபி வந்துடும். எம்டி சார் சொன்ன மாதிரி ஜூன் 30 கண்டிப்பாக பேமெண்ட் வந்துடும். அப்படி இல்லைன்னா ஜூலை ஃபஸ்ட் வீக் கண்டிப்பாக பேமெண்ட் வந்துடும். நம்ம எம்டி சார் சொல்ல மாட்டார் கண்டிப்பாக, ஆனால் செஞ்சு காட்டுவார். இன்னொன்று என்னென்னா, அடுத்த சேனல்ஸோ இல்லை நெகட்டிவான திங்ஸோ எதுவும் வந்து பரப்புகிறவங்கள நீங்கள் பார்க்காதீங்க. நம்மளுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோம் அந்த வேலையை மட்டும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஓஎம் மெம்பர் ஃப்ரீயாக தான் நம்ம சேர்த்துறோம். அதுக்கப்புறம் பேசிக் மெம்பராக ஒரு ப்ராடக்டை அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதை நம்ம யாரும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணலை, நம்ம யாரையும் ஏமாற்றலை. அவங்க விருப்பப்பட்டால் அந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பர்ச்சேஸ் பண்ணுறது மூலயமா அவங்களுக்கு ஒரு இன்கம் இந்த கம்பெனி தராங்க, அவ்வளோதான். இதை யாரையும் நம்ம ஏமாத்துறதில்ல. விருப்பம் உள்ளவங்க இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுங்கள். என்னுடைய கணிப்பு, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் 60 லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் 50 லட்சத்தை நம்ம தாண்டிட்டோம். அதே மாதிரி ஸ்டார் கேட்லேயும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு 4.9 நம்ம வந்துட்டோம் ப்ளே ஸ்டோரில். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கம்பெனியோட வளர்ச்சி. இதை பிடிக்காத சில பேர் வந்து நெகட்டிவான மெசேஜ் வந்து உங்களுக்கு சோசியல் மீடியாவில் பரப்புகிறாங்க. அதை நம்ம கேர் பண்ண தேவையில்லை. நம்மளுக்கு இப்போ 30 மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இந்த கம்பெனியில் இருந்திருக்கு, அதை நம்ம பார்த்துருக்கோம். 3 மாதமாக எலெக்ஷன் காரணங்களால் எம்டி சார் வந்து பேமெண்ட் நிறுத்திருக்காங்க. அதுவும் லாஸ்ட் வீக்கு ஓஎம் மெம்பர்லேருந்தே பேமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதோட ப்ரூஃப் நான் என்னால் போட முடியல, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிஎம்மோட பேமெண்ட் வந்து அவங்களோட ப்ரூஃப் நான் மேலே ஸ்க்ரீன் வச்சுருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி உங்களோட சிஎம் withdrawal எல்லாம் இருக்கிறவங்க யாராக இருக்காங்களோ உங்கள் நண்பருக்கு தெரியப்படுத்துங்க. சிஎம் withdrawal கொடுத்துருங்க. உங்களுக்கு ஜூன் 30லேருந்து ஜூலை ஃபஸ்ட் வீக் 7த்துக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். நன்றி.